வந்திருக்க எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட சைட்ல இருந்து ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். முக்கியமாக நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு வந்து ஒரு பெரிய பலத்த கைத்தட்டல் கொடுத்து நீங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இந்த 35 வருடங்களுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு reunion கண்டக்ட் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இனிஷியேட் எடுத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், ஆசிரியர் பெருமக்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுட்டு அடுத்ததாக வந்து நம்ம மேமை வந்து கூப்பிட்டுறலாம்.
Botany teacher காதருன்னிஷா.
Botany teacher, எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய டீச்சர் இப்போ நம்ம கூட ஒரு சில வார்த்தைகள் பேச போகிறாங்க. டீச்சர் பார்த்து வாங்க. Botany டீச்சர் இப்போ உங்க கூட ஒரு சில வார்த்தைகள் பேச போகிறாங்க. ஒரு கை ஏன் இந்த பக்கம் இருக்கிறவங்கள வேற ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கீங்களா? இல்லை இல்லை, ஏன் கையை தட்ட மாட்டேங்கிறீங்க? Ma'am please.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி. அதை எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் ஒரு ஆக்சிடெண்ட்டில் மண்டை உடஞ்சி செத்து பொழைச்சவ. ஸோ இந்த ஃபங்க்ஷனில் வந்து உங்களை எல்லாம் பார்த்தே ஆகணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு காரில் வந்துட்டு உங்களை எல்லாம் பார்க்குறேன். அதனால் அதுதான் எனக்கு சந்தோஷம். அதை தவிர வேற எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். நான் அவ்வளோ சந்தோஷத்தில் உட்காந்துருந்தேன் இவ்வளோ நேரமும். ஸோ இன்னும் நிறைய இப்படியே கண்டக்ட் பண்ணி என்னை கூப்பிடுங்க, நான் வரேன். நான் வந்து என் குழந்தைங்களெல்லாம் பார்க்குறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. Thank you very much.
சரி, thank you ma'am, thank you.